வடமாகாணத்துடைய கடல் வளங்களை முழுமையாக அழித்து
மீனவ சமூகத்தை வாழ விடுங்கள் என்றுதான் நான் கேட்கின்றேன்.
எதிர்வரும் சன்னதியிலே மீனவர் என்ற ஒரு துறையே இல்லாமல் உங்களுக்கு முன்பாக இந்த பதவியை வைத்தவரும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். எங்களுக்கு காலம் தாருங்கள், காலம் தாருங்கள், இத்தனை காலம் எவ்வளவு காலம் வேணும் என்று சொல்லுங்க. அப்ப கட்டுப்படுத்த முடியாட்டி அப்புறம் என்ன கடற்படை?
மீண்டும் மீண்டும் நான் தெளிவாக சொல்லுகின்றேன், இதற்கு எங்களுடைய மீனவர்கள் உங்களோடு கைகோர்த்து நிற்பார்கள். நிச்சயமாக நீங்கள் இதை பற்றி நன்றாக அறிவீர்கள். அந்த விடயத்தில் இந்த விடயத்தில் தயவு செய்து மீனவ சமூகத்தை வாழ விடுங்கள் என்றுதான் நான் கேட்கின்றேன்.
යෝජනාව ස්ථිර කිරීම ගරු සානක්‍යන් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි පහක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, எங்களுடைய கௌரவ ரவிகரனுடைய மிகுதி நேரத்தையும் என்னிடம் தாருங்கள். மிக முக்கியமாக ஒரு மிக முக்கியமான ஒரு பிரேரணை, ஒத்திவைக்கும் பிரேரணை ஒன்று வடக்கு மாகாண மீனவருடைய சார்பிலே எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள், கௌரவ ரவிகரன் அவர்கள் முன்வைத்த இந்த பிரேரணை நான் வழிமொழிகிறேன். கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு N P P அரசாங்கம் தேசிய பட்டியலையும் கொடுத்து இந்த அமைச்சு பதவி, மீன்பிடி அமைச்சு பதவியும் தந்து வில்லங்கத்தை உங்களுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது ஒரு வில்லங்கம். இது தமிழருடைய தமிழ் அமைச்சர் ஒருவர் இந்த துறைக்கு பொறுப்பாக வைக்கிறதுடைய நோக்கம் தமிழருக்கிடையிலே மோதப்படட்டும். வடமாகாணத்திலே எத்தனையோ மீனவர்கள் இருக்கிறார்கள். இந்த மீனவருடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுவது உங்களுடைய தலையிலே சுமக்கப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குமான்றது கேள்விக்குறியான ஒரு விடயம். நீங்களும் J V P இல்லாவிட்டால் N P P உடைய நீண்டகால உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நீங்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்யாவிட்டாலும் கூட அரசாங்கத்துக்குள்ளே இருந்து இதுக்காக குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். நாங்கள் உங்களுக்காக உதவுறோம். நாங்கள் வெளியிலே இருந்து இந்த அழுத்தத்தை தாரோம். நீங்கள் உங்களுடைய கேபினட் கூட்டத்தை சொல்லுங்கள், இப்படி பாராளுமன்றத்துக்கு போக முடியாம இருக்கு, தமிழரசு கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை இந்த விடயம் தொடர்பாக கடும் கடும் அழுத்தத்தை கொடுக்கிறார்கள், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதை சொல்லுங்கள். ஏனென்றால் இது நிறுத்த முடியாத ஒரு விடயம் அல்ல. வடமாகாணத்துடைய கடல் வளங்களை முழுமையாக அழித்து எதிர்வரும் சன்னதியிலே மீனவர் என்ற ஒரு துறையே இல்லாமல் செய்யும் இது உங்களுடைய தற்பொழுது அரசாங்கத்திலே மட்டுமில்லை, இது கடந்த காலத்தில் நடந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நினைக்கின்றேன் நல்லாட்சி காலப்பகுதியிலே கௌரவ எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணையை கொண்டு வந்து சட்டவிரோதமான மீன்பிடிக்கு எதிராக ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்று கொண்டு வந்து அது ஒரு சட்டமாக அமுல்படுத்தப்பட்டது. அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கிற மீனவர்களுக்கு தற்பொழுது இருக்கும் அளவு பிரச்சனை இருக்கவில்லை. ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு முன்னாள் அமைச்சர், அதுவும் நான் ஏன் வில்லங்கம் என்று சொன்னா உங்களுக்கு முன்பாக இந்த பதவியை வைத்தவரும் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அவர் இன்று பாராளுமன்றத்துக்கு வருகை தர முடியாம போனதுக்கான ஒரு காரணம் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு காணாமல் வைத்துதான்.